வாங்க பாப்பா, வாங்க. வேணாம் வேணாம் ஆ வேணாம் வேணாம். நல்லா எதுக்குண்ணா சார்?
எங்களுக்கு வந்து செஞ்சு தரீங்க, அது ஒரு மரியாதை.
வேணாம் சரி வேணாம் வேணாம். சரி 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 நன்றிண்ணா. சரி ஆ அண்ணா வேணாம் வேணாம் வேணாம். பாப்பா என்ன வச்சு பாப்பா வாங்க கோவிந்தா வாங்க வாங்க.
பாப்பா ஆ நல்லா இருக்கிறேன்.
அம்மா நல்லா இருக்கியா? எங்க ரொம்ப நாள் ஆச்சு, மறந்தே போயிட்டாங்களா?
எங்க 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 பிரியாணி கொண்டு வந்து போடுறீங்க தெரியல.
எப்ப எங்க அதான் ஆளை மாத்தி விட்டாங்களே.
ஆ எப்ப?
வாங்க, நல்லா இருக்கேம்மா. ஆமா வணக்கம். ஆமா ஆ சார் என்ன அவர் சார் வந்தாரா?
தண்ணி
சார் சார் வாங்க சார் வாங்க சார் சார். ஆமாம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா? அண்ணா அண்ணா சொல்லலாம், என்ன சொல்லலாம்?
இந்த மழை பெஞ்சா இந்தாண்ட ஒரு குடும்பம் இருக்குது.
ஆ சரி வா வா போகலாம் வா போகலாம் வா போகலாம் வா.
அந்த தண்ணி வந்து எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ ஓ செல்லுண்ணா.
பூராமும் கூட்டுறவு தான் போகுது.
ஆமாம்.
ஆமாம் ஆ ஆ
இந்த ஏரியா அப்படி சத்யா நகரில் அங்கே ஒரு நூறு வீடு இருக்குது.
அந்த இது நம்ம இந்த பிசிசி போகிற வழியில்.
ஆமாம், அந்த தண்ணி இதில் தான் பைப் லைன் போட்டு வந்துட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ம்
இந்த பைப்பையும் எடுத்துட்டாங்க. அந்த தண்ணி வேறு எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை.
ஆனால் அதை பாருண்ணா, ரெண்டு இன்ச்சு போட்டு நம்ம அப்போ பண்ணி கொடுத்தோன்னா தண்ணி பூரா வச்சு பண்ணணும் போயிட்டு இருந்துச்சு.
ம் ஓ சரி சரி. ஆ
இப்போ இந்த ரவுண்டாம் போட்டோம்னா எல்லாம் பேர் தெரிஞ்சிட்டாங்க.
அடைச்சிட்டா அடைச்சிட்டாங்க. தண்ணி அங்கே அப்படியே தேங்கி நிற்கிது.
இப்போ தண்ணி அங்கேயே தேங்கி நிற்கிது. அது ஒன்று.
ம் அண்ணா ஒன்று வச்சுக்க, நீ அன்னைக்கு என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கட்ட?
ஆ
நான் போராட்டம் பண்ணுறேன், சாலை மறியல் பண்ணுறேன்னு சொன்னல, எதுவுமே தேவையில்லை.
ஆ
நான் சொன்னதை கேளு. அதிகாரிங்க நல்ல அதிகாரிங்க சொல்கிறத ஏன் கோவிந்தா ஏ நீ எல்லாம் நீ சொன்னேன்ல என்கிட்ட. கோவிந்தா என்ன சொன்ன, அப்படியே நாங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஐநூறு பேர்த்த கூப்பிட்டு நாங்கள் மறியல் பண்ணுறோம் அப்படி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ம் ம்
நம்மகிட்ட என்ன சொன்னேன், எதுவுமே வேண்டாம், நல்ல அதிகாரிங்க சொல்கிறத செய்ய போகிறாங்க.
ஆமாம்,
இதுக்கு போய் நம்ம எதுக்கு போய் சண்டை போட்டு கிடக்கணும்?
இல்லை இல்லை, ஒன்று வேணாம். நம்ம இது உங்ககிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் ஒரு நாள் சொல்லுங்க.
ம் இல்லை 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 ஒன்றும் இல்லைண்ணா. இந்த இந்த இடத்துல ஒரே விபத்து ஏற்படுதுங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த ரவுண்ட் ஆனவன் நான் கேட்டேன், சட்டமன்றத்தை கேட்டேன்.
ஆ ஆ
அவங்க வந்து அமைச்சருங்க அமைச்சர் செக்ரட்டரிங்க அதிகாரி சொன்னா வந்து பண்ணாங்க. சார் இப்போ இதுக்கு தண்ணி பொறுத்த வழி சார் என்ன பண்ணலாம்னு மட்டும் சொல்லுங்க சார்.
பண்ணிடுறேன் சார். சார் சார் நம்ம இப்போ அடுத்து இப்போ இந்த வருஷம் ப்ரொபோசல் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதில் நம்ம அந்த ட்ரெயின் எங்கேருந்து எதுலேருந்து இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது சார்.
ஆ சரி சார். சார்
இது
மழை பெய்ய இங்கேயுமா மழை பெய்யா
இப்போ மழை உங்களுக்கு தனியாங்க
ஆ
நூறு.
எதுல சொல்றீங்க நீங்கள்? எதுல சொல்றீங்க?
இங்கேருந்து அந்த பைப்பு அந்தாண்ட போட்டிருக்காங்க.
ஏன்னா எதுலேருந்து வேணும் சொன்னீங்க?
சத்யநகர்.
சத்யா இந்த
ஆமாம் ஆமாம்,
அந்த
ஓ இந்த
சத்யநகர்
அந்தாண்ட
சார்
டேங்கில் ரெப்பி
போட்டு அப்புறம் இல்லை இல்லை நான் வாங்கி நான் வாங்கி தரேன் நான் வாங்கி தரேன்.
ஆஃபீஸுக்கு என் கூட அப்படி
இது என்ன ஸ்கீம் இருக்குன்னு பார்த்து வாங்கி தரேன்.
நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
நீ அவரை கூ- கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு வா. ஏன்னா கொஞ்சம் கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு வா.
சரி, ஆஃபீஸுக்கு.
அப்புறம் வா. அந்த ஆளை பார்க்க முடியல.
சரி, சந்தோஷம். இந்த டிச்சு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ எங்கிருந்து நீங்கள் பைப் போட்டுதுன்னு சொன்னீங்க?
அங்கே அந்த
ம், ஆமாம்.
அதை வந்து இப்போ ட்ரைனேஜ் அப்படியே கொண்டு வந்தால் தண்ணி இங்கே வந்துருங்க.
பாருங்க, அந்த பைப்பெல்லாம் தூக்கிட்டு இங்கே பாருங்க ஒரு நிமிஷம்.
ஓ சார் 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 ஆ சார் இப்போ ஏன் சார் ரவுண்டான சென்டர் பாயிண்ட் எங்கே சார் வருது?
சார் சென்ட்ரு இந்த ஏற்கனவே உள்ள சென்டர் தான்.
ஓ, இந்த அந்த சென்டர் தான்.
ஆ
இப்போ அந்த மலையை உடைக்கிறீங்களா?
அதெல்லாம் முடிஞ்சாச்சு, முடிச்சாச்சு.
மலை உடைச்சாச்சு.
ஆ இல்லை கொஞ்சம் அங்கிட்டு தான் ஷிஃப்ட் ஆகி வருது.
அப்படின்னா ரவுண்டான இந்த பக்கம் தள்ளி வருதா? அது சரி.
இல்லை இங்கே மழை இந்த இதில் வந்து இடைஞ்சலாக வரும்.
அட நான் வரேன் வரேன் வரேன்.
தானே அதே இந்த இது இந்த இந்த பைப்புலேருந்து வந்துச்சு சார்.
ஏ
இதோட கட் ஆயிடுச்சு.
ஓ, ஸ்டீல் பைப் போட்டிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், போட்டிருந்தோம்.
ஏ சார், தப்ப பைப் இது வரைக்கும் வந்துருக்கு சார்.
சார் இது டிச்சு வாட்டர் போர்டா கார்பே தான் சார்.
இல்லை சார், இவங்க அப்போ போட்ட இதுதான்.
நான் போட்ட டிச்சு தான்.
இவங்கெல்லாம் இவங்க வார்டு, இவர் வார்டு மெம்பராக இருக்கும்போது போட சார்.
ஆமாம் ஆமாம்,
இல்லை, இது ஒரு பிரச்சனை பண்ணி தான் நாங்கள் பண்ணோம்.
ஆ அதான் அதான்.
பிரச்சனை பண்ணி தான் அங்கே வெட்டி வெட்டி இதை வந்து எடுக்கிற மாதிரி பண்ணோம்.
ஓஹோ ஓ ஆமாம் ஆமாம். வாங்க வாங்க வாங்க. இங்கே ஒரு ஏன் சார் இங்கே ஒரு நிழல் கூட போட முடியுமா சார்? பயங்கரமாக ரொம்ப. ஆ இங்கே ஒரு நிழல் கூட போட முடியல?
இந்த ஃபார்ம் மட்டும் பண்ணிக்கலாம், இடம் இருக்குது சார், எடுத்து கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சார். நான் ரொம்ப ஏன்னா இங்கே ஒரு நிழல் கூட போடணும்ல, மக்கள் ரொம்ப ரொம்ப பெரும் தொந்தரவாக இருக்குல்ல.
போடலாம் போடலாம். போட்டு ஆகணும்ண்ணா. ஆமாம், தொந்தரவாங்க.
நிற்கிறதுக்கே வந்தா அன்னைக்கு நான் மழையை பார்த்தேன், ஒரு மழை வருது, நிற்கிறதுக்கு தட்டு மாடுறாங்க பாவம்.
அந்த தண்ணி தான் போகிறதுக்கு பம்ப் பண்ணி போகுது.
ஆ ஓ ஓ பம்ப் பம்ப் பண்ணியே போதா?
ஆமாம், மோட்ரு போட்டு போகுது.
எந்த இடத்துல இருந்து?
இது ஒரு அஞ்சு லட்ச ரூபா பண்டு வாங்கி பண்ணணும்ண்ணா.
அவர் வெங்கடாஜலம் வெங்கடாஜலம் எம்எல்ஏ அவர்கள்லாம் எல்லாம் சாலை மறியல் பண்ணி தான் இந்த வேலையை பண்ணாங்க.
ஆ
சப்ப நம்ம பண்ணலாம் போட்டு போகலாமா?
ஆ
அதுக்கு பின்னால் தான் இந்த மாதிரி பண்ணாங்க.
ஆஹா, பத்து மணிக்கு வேறு அங்கே மக்களை சந்திக்கிறோம். வாங்க சார் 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 வாங்க சார் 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 சார்.
நூறு குடும்பம் தண்ணியுமே இதில் தான் வரும்.
ஓ ஓ சத்யாநகர். ஆ வாங்கண்ணே. அப்பா ஆ
டெப்டிஷன் தான் இது.
ம் ம் ம்
போகிற போகிற பக்கம் கையெழுத்து இந்த தண்ணி வந்து இந்த தொட்டிக்கு வந்து இதில் வந்து அப்படியே பம்ப் பண்ணுறது.
சந்தோஷம் சந்தோஷம். ஆ ஓ, சத்யாநகர் தொன் தண்ணி ஃபுல்லாக இங்கே வந்துடுதே.
இது இதில் சம்புக்கு போய்
இதில் இதில் வந்து பம்ப் பண்ணி அங்கே போகுது.
ஓ ஓ ஓ
இப்போ நிறைஞ்சி போச்சு, நான் போகிறதுக்கு வழி இல்லை.
மழை பெஞ்சா இந்த வீதி பூரா தனியாக தான் நிற்குது.
இதுல இருந்து பம்ப் பண்ணி அங்க வழி போயிட்டு இருந்துச்சு.
தண்ணி போகும் சார். மழை
இப்போ உடச்சதுனால போக
ஆ ஆ
பெஞ்சுன்னா இந்த வீதி பூரா தனியாக தான் நிற்கும்.
முடியல. இங்க நம்பி போச்சு. மழை பெஞ்சுன்னா அப்படியே போயிடுது.
பூராம தனியாக தான் நிற்குது.
எங்க வீடு எல்லாமே தண்ணி தண்ணி வீடெல்லாம் போகணும்.
ஏ சார், இது பாரு சார், இந்த ஏரியா தண்ணிக்கே இதை விட்டா இது இதுதான் சார் தண்ணியா இங்கே வந்து நின்று போயிடுச்சுன்னா இப்போ
சரி சரி சரிங்க. இப்போ இங்கேருந்து பம்ப் பண்ணி போயிட்டுருக்கு
இங்கே போயிட்டு
போயிட்டு இருக்குது, இப்போ
சார்.
பம்ப் பண்ணி தான்
இப்போ
போயிட்டு இருக்குது.
இப்போ கட் ஆயிடுச்சுங்க.
ம்
கட் ஆயிடுச்சு இப்போ.
இல்லை சார், இப்போ
ஆ ஆ
எல்லாம் பக்காவாக
இல்லை இது
இல்லை இப்போ சார் என்ன சொல்றாரு, ஒரு பக்காவா ஒரு ட்ரைனேஜே போட்டு விட்றோங்கிறாரு.
சார்
அதுதான் அதுதான் சார்,
சார்
ம்
அதான்
பண்ணிடலாம்.
ஆ
இப்போ அவங்களுக்கு டெம்பரரி நம்ம சாங்ஷன் ஆகி வர வரைக்கும் இந்த பைப்பை பழைய மாதிரியே போட்டு
ஆ ஆ ஆ
ஆமாம், போட்டு விடுங்க போதும் சார்.
அவங்க கொண்டு அதிலே பழைய விட்டுறேன். அதை பண்ணிடுறேன், அதை இமீடியட்டாக பண்ண சொல்லிடுறேன்.
சரி சார், சரி சார், சரி சார், போதும்.
அந்த ரவுண்டானா பண்ணிட்டு இருக்கும்போது அது ஓரமாக அந்த பைப்பை பழைய மாதிரி எப்படி பைப் போட்டுருக்கு அது மாதிரியே பண்ணிடலாம்.
சரி சார்.
அப்புறம் திருப்பி ஃபர்தராக ஒரு ப்ரொபோசல் கொடுத்துடலாம்.
ஏன் சார் இந்த பைப்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாமா? இல்லை
அது இங்கே
இது கொஞ்சம் பெருசு பண்ணால் கொஞ்சம் மோட்டர் கொஞ்சம் ஹெவியாக போடணும்.
இல்லை, அது மோட்ரு தான் சார், பைப்பு தான் நாங்கள் போட
இல்லை அது பஞ்சாயத்தில் பண்ணிக்கிறோம்.
இல்லை இல்லை இப்போ
இந்த மாதிரி பைப் போட்டுக்கலாம் மேடம். இந்த மாதிரி பைப் போட்டுக்கலாம்.
நம்ம வேணா பைப் இன்னொரு நான் சேர்த்து கூட போட சொல்கிறேன்.
இந்த மாதிரி போட்டுக்கலாம் நம்ம. இந்த
ஆனால் மோட்ரு
ஆமாம் சார்,
மாதிரி போட்டுட்டு
பண்ண முடியாது எங்களால்.
மோட்ரு
இல்லை, மோட்ரு பஞ்சாயத்துல ஒன்று வச்சு பண்ணிக்கிறோம்.
அது வேணா நீங்கள் அந்த பைப்பு தாங்குமான்னு
ஆ,
அது அதுக்கு மோட்ரு எவ்வளோ வரும்?
பார்த்துங்க. அந்த மோட்ரு
அது வரும் ஏழரை ஏழரை வாங்கணும், எப்படி வரும் வரும்.
ஏ நம்ம ஆளுக்கு ரெண்டா, நான் கூட ஒரு பத்தாயிரம் கொடுக்குறேன். ஆள் ரெண்டா நாளாக போட்டு வாங்கி தான் போட்டு போட்டு பண்ணிடலாமா?
சரி போட்டு போய்க்க.
பைப் வேணா நான் பெருசாக போட்டு
ஆமாம்
இல்லை, பஞ்சாயத்தில் பண்டிதாரன் இருக்கிறாங்க, பிடிஓ
தரேன்.
கொஞ்சம் சரி, அப்படின்னா வீடியோட பேசிடுறேன் விட்றேன் நான் வீடியோட பேசுறேன்.
பண்டிட்டோம். ஆ, பிடிஓ கிட்ட பேசிட்டுங்க நீங்கள். ஏன் நான் பண்ண பண்ண
எல்லாமே கொடுத்தாச்சு எம்எல்ஏ
ஆ சார், ஏன் சார் இந்த தண்ணி மட்டும் இப்போ நிற்காம போகிற மாதிரி பண்ணிட்டுறேன் சார்.
தண்ணி இப்போ தண்ணி இப்போ எப்படி போயிட்டு இருந்தோ அதே மாதிரி பண்ணிடுறேன் இமீடியட்டாக.
போதும் சார், போதும்.
அது பண்ணிக்கலாம் சார், அதில் மாற்றம் இல்லை.
ட்ரைனேஜ் பண்ணி கொடுக்கணும்.
ஏன்னா திட்டம் நின்று தேங்கி நின்று கிடக்குது.
அது உடனே பண்ணிக்கலாம்.
ஆ
அப்புறம் என் வீட்டுக்கு வருது தண்ணி, திட்டு தண்ணி.
தா இப்போ தான் இப்போ இப்போ சொல்லியாச்சுமா, எடுத்து சொல்லியாச்சு, இப்போ எடுத்து சொல்லியாச்சு.
ஆ ஆ ஆமாம்,
அண்ணா, இது இது இப்போ இவங்கிட்ட கையெழுத்து வாங்கின மனு.
எங்க ஏரியா வரைக்கும் கொஞ்சம் வந்துட்டு வந்துருங்க வாங்க சார்.
வரணா போறேண்ணா. எங்கண்ணா?
இதான் வாங்க.
என்ன எந்த எங்க எங்க சொல்ல?
ஆ என்னன்னு தான்
இப்ப பத்து மணிக்கு நீ பாரு சொல்லு என்ன பாரு, நான் என்ன சொல்றேன், இந்த சட்டமன்றம் முடிச்சுட்டு இதுதான் மீன் உனக்கு.
இதுதான் இதுதான் மெயின். இங்கதான் வந்துருச்சு தண்ணி. ஆ,
இந்த தண்ணி பைப்பை ரெண்டு நாள்ல அவர் போடுறேன்ட்டாரு. அவர் தான் மாவட்ட அதிகாரி.
அட சொல்லுங்க சார்.
ம் சொல்லு.
எங்க எம்ஜிஆர் காலத்துல வீடு கட்டி கொடுத்தாரு.
ஆ
வீடு கட்டி கொடுத்து இப்போ குடிசை மருத்துவக்காரன் வந்து அவங்க கட்டி கொடுத்த மாதிரி புதுப்பிச்சுட்டு ஒரு வீட்டுக்கு நாலு லட்ச ரூபாய் கட்டுங்க, அப்பதான் நான் பட்டா தருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓ சரி, நான் நான் என்ன பண்றேன் சொ சொல்ற சொல்ற கேள சொல்றேன்னா நான் என்ன பண்றேன், இப்ப தொடர்ந்து ப்ரோக்ராம் நாளைக்கு சட்டமன்றனால தொடர்ந்து ப்ரோக்ராம் கொடுத்துறேன்.
அந்த கல்வெட்டு வச்சிருக்கிறோம். ஒரு எட்டு நீங்க வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல. ம்
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரேன் நானுங்க. செல்வனா பல மாதம் சொல்லிட்டு இருக்காரு இங்க வரத்துக்கு.
ம்
நான் வந்து அந்த விவரத்தை மட்டும் எனக்கு என்னென்னு கூட எப்படி சும்மா லைட்டா புதுப்பிச்சு நாலு லட்சம் கேட்கறாங்க.
ஆமாம்.
அது எப்படி நான் எப்படி பண்ண முடியும்?
அது குடிச்சு மட்டும்
அது வந்து சார்
ஆ எந்த இந்த தெருவா அடுத்த தெருவா?
நாலாயிரம் ரூபா ரோடு.
அது எல்லாமே உள்ள
அதுதான்.
வா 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 ஆ வா
இங்க வாங்க. இதுல இருந்து தான் சார்
ஆ
இதுல இருந்தா ஸ்டார்டிங் அந்த மாதிரி வருது.
ஆ ஆ என்ன
ஒரே ஒரு எட்டு அந்த கல்வெட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க. அது மட்டும் பார்த்துருங்க.
ஆ வா
இது நாங்க சொல்றது உண்மையா பொய்யாங்கிறது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
வாங்க வாங்க.
நீங்க கொஞ்சம் உங்களுக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கு.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
கார்ல வேணா வந்துருக்கலாம்.
ஆ பரவாயில்ல விடுப்பா.
கார்
ஏப்பா நீ வேற, நான் நடக்காதால நம்ம ஏரியா கேட்கண்ணே. அப்புறம் நீ வந்த ஆஃபீஸுக்கு அப்புறம் அதோட விட்ட.
இல்லை பார்த்துட்டு நான் அது அதான் அந்த அவங்க எழுதி கொடுத்துருக்கலாம். பஞ்சாயத்தில் வந்தால் சரி வாங்கிக்கலாம். அந்த வீடு தானே அது, அந்த வீடு அந்த வீடு அந்த அந்த வீடு வந்து சரி அப்புறம் அண்ணாதுல தொந்தரவு கொடுக்கணும் இல்லையா?
சரி. ஆ அந்த விட சரி வா. ம்
சரி வரட்டும், நீங்கள் சொல்லிட்டீங்களா ஒரு வாரம்.
டீ தேவையில்ல.
இந்த பகுதியில் உள்ள பத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறேன்.
ஆ இந்த ரோடு போகிறதுக்கு எழுதி கொடுத்தப்ப என்னாச்சு?
அதுதான் இது, அதுதான் இது.
அதான்
இல்லை, அஞ்சு வருஷம் தான் ஆகுது, எல்லாம் நோண்டி விட்டாரு.
ஆமாம். யாரு
இப்போ இப்போ பஞ்சாயத்து தலைவர் தான் எல்லாம் நோண்டி பைப் போட்டாரு, எல்லாம் அப்படியே விட்டாரு. வேற பிரச்சனை ஒன்றும். நாலு வருஷம் தான் ஆகுது போட்டு.
போடல? ஆ அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகாம போட முடியாது.
அதுதான் பிரச்சனையே.
தண்ணி மழை பெஞ்சா பூரா தண்ணி நிற்கணும்.
ஆ
அது பூரா இந்த மாதிரி இப்போ போயிட்டு இருக்கிறதுனால கரெக்டாக நார்மலாக இருக்குது.
ம் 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 ம்
அப்படியே இந்த பக்கம் அப்படியே ரோடு பூரா பரவி இருக்குது சார்.
எம்இஎஸ் நகர் இது
இல்லை சார், இல்லை
எம்எஸ் நகர் நாம நின்னோம்ல, அதான்
ஆமாம். அது
இது சத்யநகர்
இது வந்து சத்யா சத்யா.
சத்யா சத்யா நகர்.
சத்யநகர் சத்யநகர்.
ம் அதான் கண்ணா.
தண்ணியில அப்படி இப்படி நின்னுது.
இல்லை கண்ணா, அதான் வந்து அதிகம் சொல்லியாச்சுல்ல, அவன் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்க கூட.
இதுல இருந்து சார், இதுல இருந்து எம்ஜிஆர் ஒரு டைம் பால் பண்ணைக்கு வந்திருந்தாரு.
ம் சரி.
நாங்கெல்லாம் அப்ப குடிசையில இருந்தோம்.
ஆ ஆ
அவர் வந்து பார்த்துட்டு உடனே இம்மீடியட்டா இவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வீடு காலனி வீடு கட்டி
ஆ
முன்னாடி வா, முன்னாடி
கொடுத்தாங்க.
முன்னாடி முன்னாடி
ஓ வா வா ஆ
முன்னாடி வா, முன்னாடி வா.
நான் அந்த கல்வெட்டை விட பார்த்தோம்.
எங்க கல்விட்ட?
கல்வெட்டுங்க இருக்கு.
ஆ இது இது நம்ம முழுசாவே எல்லாம் நம்ம எல்லாம்
ஆமா,
ஆமா ஆமா
எல்லாம் பட்டியல் சமுதாய மக்களா?
இந்த இருக்கிறத பூராமே அருந்ததிகள்.
ஆ ஆமா
அருந்ததி மக்கள்.
ஆமாங்க
நான் தம்பி தான் வருவானே எங்கிட்ட அடிக்கடி.
இந்த நான்
ஆ
ஆ ஆ
பாருங்க, இது திருப்பலா பண்ணையோட அந்த கல்வெட்டு.
ஓ
இவங்க வந்து குடிசை மாற்றுக்காரங்க வந்து அவங்க இந்த நாலாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இப்படி லோன் கொடுத்துட்டு அவங்க கட்டி கொடுத்த மாதிரி புதுப்பிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ வந்து அதுக்கு நாலு லட்சம் கட்டுங்க, அஞ்சு லட்சம் கட்டுங்கிறாங்க
கொடுத்தது நாலாயிரம் தான் சார்.
ஒரு வீட்டுக்கு.
கட்டினா தான் பட்டாவே கொடுப்பேன் உங்களுக்கு.
ஒரு வீட்டுக்கு. இங்க இருக்கிறதே வந்து நானூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ ம் கீழே பாரு, யார் பேர் இருக்கு பார்த்தியா?
அமைச்சராக இருக்கும்போது போட்டது.
அப்ப வந்து சேர்மனா இருந்தாருப்பா.
ஆமாம், அண்ணா அண்ணன் சேர்மன் வந்தார்.
இந்த கல் இதுக்கோசரமே நாங்கள் உங்க வீட்டை காட்டணுங்கிறதுக்கோசரமே நாங்கள் இந்த கல் பத்திரமா வச்சிருக்கோம்.
பத்திரமா வச்சு உடச்சி உடச்சி அடிச்சு போட போகிறாங்க.
இல்லைண்ணா, பதிச்சிருக்கேன். அதை தான் பதிச்சு விட்டேன், யாரும் உடைக்கல.
ஆமாம், உடச்சி அடிச்சு போட போகிறாங்க. இதுதான் ஆதாரம் உனக்கு, இதுதான் ஆதாரம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, இது வந்து எம்ஜிஆர் நம்ம இது பண்ண
பேசுங்க.
இதுல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு வீடு கட்டி கொடுத்தாங்க.
கொடுத்ததுண்ணா.
ம் இப்போ மொத்தம் எவ்வளோ வீடு இருக்குது?
இப்போ மொத்தம் ஒரு எழுபது வீட்டுக்கு மேல இருக்கும்.
எழுபது எண்பது வீடு
இது எல்லாத்தையும் எழுதி கையெழுத்து வாங்கி எனக்கு கொடு, கொடுங்க.
சரிங்க சரிங்க.
ஆ வாங்கி
ஏப்பா வாங்கி கொடுப்பா.
இது கொஞ்சம் எங்களுக்கு வந்து எங்களால வந்து அவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியாது.
கோவிந்தா, அது கொஞ்சம் எழுதி கொஞ்சம் கூட வாங்கி கொடுங்க. அதான் அவ்வளோ கட்ட எப்படி கட்ட முடியும்? அவ்வளோ அமௌண்ட் கட்டுறதா நீ விலை கொடுத்து வாங்குற மாதிரி தான் அர்த்தம்.
சுடுகாடு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
என்ன என்னங்கண்ணே?
காம்பவுண்டு மயானம் கொஞ்சம் அங்கே சுடுகாடு சுடுகாடு அங்கே இறக்கத்தில் ஏற்கனவே போராட்டம் பண்ணியிருந்தது.
எந்த இடத்துல மயானம் எங்கே இருக்குது? எங்கே இருக்கு மயானம்? சரி,
அதை தான் சார் கேட்டு வந்தோம்.
இல்லைங்கண்ணா, மயானம் எந்த இடத்துல இருக்குது? அதான்
மயானம்னு வரலைங்க சார். கொஞ்சம் அதை கட்டி கூட ஏற்பாடு பண்ணுங்க.
மயானத்துக்கு இடம் வேணும்ல.
இருக்குது சார், அங்கே இடம் இடம் இருக்குது சார். சுடுகாடு அது ஃபுல்லாகவே வாழாவே இருக்குது. முன்னெல்லாமே அந்த
ஏ கண்ணு, நான் கேட்கறது சுடுகாடுக்கு இடம் இருக்குதா?
இருக்கு
ஏங்க
இருக்கு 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 இருக்கு.
இருக்குது சார்.
ஆ
அது ஒதுக்கிட்டு தான் அந்த ஆபீஸ் கட்டி
சுடுகாடுக்கெல்லாம் இருக்குது சார் இடம்லாம்.
ரோடு
இருக்கிறாங்க.
ம்
அவர் சேர்மனாக இருந்து கேட்டு கேட்டு எல்லாம் ஜெயிச்சு போய் விட்டுறாங்க.
அண்ணா இல்லைண்ணா, அண்ணா இந்த இந்த ரோட்டை பொறுத்தவரை நான் எழுதி கொடுத்துட்டேன்னா இது என்ன ஒரு சிக்கல்னா, இவர் தான் நான் ஏன்னு கேட்டேன், நாலு வருஷம் தான் ஆச்சு ரோடு போட்டேன்.
இந்த ரோடு கொஞ்சம் நீங்கள் பண்ணி கொடுங்க. சரிண்ணா. ஆமாம்,
அதுக்குள்ளே எல்லாம் இந்த ஊராட்சி மன்றத்தில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் உடச்சி விட்டாரு, எல்லாத்தையும் நோண்டி அதையும் போட்டாரு.
அதான் அதான்
இதுல இருந்து அந்தான மாரியம் கோயில் போற வரைக்கும் அருந்ததி மக்கள் தான்.
எல்லாம் அருந்ததி, எல்லாம் அருந்ததி, அருந்ததி எல்லாம் அருந்ததி மக்கள் தான்.
ஆ பாருங்க பாருங்க, அந்த தண்ணி போக மட்டும்
மொத்தம் எவ்வளோ வீடு?
மொத்தம் வந்து எழுபத்தஞ்சு வீடு சார்.
இது அது அதுக்கு சேர்ந்தா கூட குடிசை மாற்று வழி தான். இது பூரா நம்ம இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
எல்லாமே குடிச்ச மாட்டு வரையும் தான்.
ம் ம்
இதெல்லாம் நம்ம ஆளுங்க.
அளவுல இருந்து இருக்கு.
அதுதான் இல்லைங்களா
இல்லை இல்லை, இது வராது, இது வராது, இது
இது பூரா என் வார்டு ஒரு ரெண்டாவது வார்டு.
உங்க
வராது, இது வராது.
ஆ நம்மளுக்கு தான்.
இல்ல இல்ல, அது கேட்கல, பழைய வார்டு ஒண்ணு தான்.
ஆ, பழைய காலத்துல இதெல்லாம் வராது. அந்த பக்கம் தான் எங்கேயும் சின்ன இருக்கும்.
அவருக்கு அவரு இப்போ பேர் வந்தாங்க.
மா ஆமாம் ஆ
ட்ரைனேஜ் முதல்ல கொஞ்சம் பர்மனெண்ட்டாக பண்ணி மழை பெஞ்சா ஒரு ஒரு சோறு கூட குடியிருக்க முடியாது.
பண்ணிடலாம். இல்லைண்ணா இப்போ இல்லைண்ணா இப்போதைக்கு இப்போதைக்கு நீ போட்ட இந்த இதை பைப் லைன் மாற்றிட்ட அதை போட சொல்லிடுறேன்.
அண்ணா வீடியோ கிட்ட பேசுனீங்களா?
அதான் ஆ
அவர் உடனே ஒதுக்கி விடுவார். இப்போ நம்ம பஞ்சாயத்துல ஒன்றும் பண்ண முடியல. நீங்கள் பேசினா நடக்கும்.
நான் இப்போ பேசிடுறேன்.
நம்ம பணமே போட தேவையில்ல, அவரே போட்டு கொடுத்துருவாரு. நல்ல வீடியோ வந்துக்கிறவர்.
நல்லபடி தான்.
ஆமாம்,
தண்ணி நல்ல தண்ணி இப்போ ஒரு மாதமாக
குறுக்கெல்லாம் உடச்சி போட்டாங்க.
எப்போ எப்போ அந்த வீடியோ எந்த வீடியோப்பா?
புதுசாக போட்டுருக்காங்க.
இல்லை இல்லை கடைசி நம்பர் எதுப்பா? எழுநூற்றி எழுபத்தஞ்சா? ஆ
அறுபத்தி ஏழு தொண்ணூத்தஞ்சு நம்பர் பிவிசி நம்பரா அவர் நம்பர்.
இல்லை இல்லை அறுபத்தி இல்லை அவரும் இல்லை தொண்ணூத்தஞ்சா சார்? ஏன் சார் இப்போ இது எப்போ சார் நம்ம போடலாம் சார்?
சார் இப்போ இன்னொரு அடுத்த வாரம்
இது ஊருக்குள்ளே பார்த்தா சார் எல்லா இடத்துலையுமே தண்ணி சார்.
இல்லை, நாளைக்கு நான் ஆரம்பிச்சிடுறேன் சார். இந்த பைப் அளவு மூணு இன்ச்சு போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு ஆரம்பிச்சிங்க சார்.
இதே பைப்
ஆமாம் ஆமாம் மூஞ்சி போட போகிறோம் சார்.
போதும் போதும், மூணு இன்ச்சு போட்டால் கூட போதும்.
இது ரொம்ப பெருசு.
சார் வணக்கம் சார். ஹலோ, நான் அருள் பேசுகிறேன் சார்.
நாலு இன்ச்சு
நான் எம்எல்ஏ சேலம் மேற்குங்க சார்.
சரி
சார் இந்த நம்ம இந்த இதில் பொறுத்த வரைக்கும் சார், நம்ம இந்த இங்கே தலவாப்பட்டி ஊராட்சியில்
இதே மாதிரி பைப் இது, கம்ப்ரஸர் பைப் இது
ஆ ஆ
சத்யா நகரில்
தாங்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா மொத்தத்தில்
அங்கே அந்த தண்ணி டிச்சு இப்போ அந்த ரவுண்டான போகிறது சார், இந்த டிச்சு தண்ணி போகவே மாட்டேங்குது.
சரிங்கண்ணா
நீங்கள் மோட்டர் போட்டு எப்படி
இப்போ அந்த டிச்சு தண்ணி போகிறதுக்கு சம்பு மாதிரி ஒன்று கட்டிருக்கிறாங்க.
சரி பண்ண.
அது சம்புலேருந்து போகிறது ஏதோ அந்த மோட்டர் ஒன்று ரிப்பேர் ஆகி போச்சா, அதை ரெடி பண்ணி தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வார்டு உறுப்பினர்லாம் சொல்கிறாங்க. தலவாப்பட்டி ஊராட்சி சத்யா நகர், அது
சத்யநகர் எம்எஸ் நகர் ரெண்டு ரெண்டு
சத்யா நகர் திருப்பதி ஒரு கணக்காரங்க.
சத்யா நகர் எம்விஎஸ் நகர்.
ரெண்டாவது வார்டுங்க.
கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு என்னன்னு சொல்கிறீங்களா?
தண்ணி நல்ல தண்ணி இருபது நாளாக வரல, நல்லா அடைச்சிருக்கு.
சரிங்க. ஆ வந்தார் வந்தார் திருவரங்கம் கூட வந்தார். என்ன கூட சட்டமன்றத்தில் பேச சொல்லி சில மெட்டீரியலாக கொடுத்துட்டு போனாங்க. ஆமாம் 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 ஆமாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன். தயவு செஞ்சு இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் அந்த உங்களோட போராட்டம் உரிமை பிரச்சனையை பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் இதை பார்த்துட்டு எனக்கு அந்த மோட்டர் மட்டும் மாற்றி கொடுத்தேன் சார். ஏன்னா ஹைவேஸில் வந்து அவங்க பைப் லைன் போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க.
Welcome.
ஓ ஓ சரி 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 சரிங்க. இல்லை சார், இது ஸ்டீல் பைப், இது ஸ்டீல் பைப்பு.
நான் அந்த நல்ல தண்ணியும் கொஞ்சம் குறுக்க வச்சு தர சொல்லுங்க.
ஓ சரி, ஹைவேஸ்காரங்களா? ஏன் சார் வீடியோ என்ன சொல்கிறாரு, நாங்கள் இது வரைக்கும் நாலு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டோம் உடச்சி உடச்சி மாற்றினதை, ஹைவேஸ்காரங்க ஜேசி போட்டு விட்டு உடச்சிட்றாங்க அப்படிங்கிறாரு
இல்லை, இது இது ஃபுல்லாக நான் அவங்க நான் பண்ணி தந்தேன்.
சார். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க சார், இந்த இந்த பைப்பை நான் பார்த்துக்கிறேன், ஹைவேஸ் நாங்களே பண்ணிடுறோம், மோட்டர் மட்டும் அவங்களுக்கு அவங்கள ஆல்டர் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க சார். நீங்கள் மோட்டர் மட்டும் எனக்கு செஞ்சு கொடுத்தது சார் நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நன்றி சார். பார்த்துட்டு எனக்கு என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் கொஞ்சம் நல்ல தண்ணி குறுக்க வர போட்டு கொஞ்சம் கொடுக்கணுண்ணா.
அதே மாதிரி இந்த நல்ல தண்ணி பைப்பு கொஞ்சம் குறுக்கு ஒன்று போகுது சார்.
அது போட்டு கொடுங்க.
இரு இருபத்தஞ்சு நாள் ஆகுது தண்ணி வந்து.
நன்றி நன்றி நன்றிங்க.
தண்ணி வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுங்க, பட்டாதுங்க.
சரி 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 சார், நன்றிங்க. பார்த்து சார், உங்களுடைய போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றிங்க. உங்கள் போராட்டத்துக்கு எங்கள் பாட்டாளி மகிழ்ச்சி நானும் துணை நிற்போம். மகிழ்ச்சி. எங்கள் ஐயாவும் நாங்களாம் எப்பவுமே சென்னையெல்லாம் துணை நிற்போம் சார். மகிழ்ச்சிங்க. வாழ்த்து வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார்.
ஏன் சார், ஒரு வீட்டுக்கு மூணு பசங்க நாலு பசங்கிறாங்க, ஒரே வீடுக்குது.
ஆமாம் சொல்லுங்க.
அதுங்களுக்கு
அந்த வீடு உன் சொந்த வீடு இல்லை, அதுக்கு நாலு லட்சம் பணம் கட்டினா தான் வீடுங்கிறாரு அவரு.
ஏதோ ஒரு இடத்த இடம் தான் காட்டா அவங்களுக்கு பாவம் பொழைச்சிட்டு போச்சு.
வா வா போலாம் வா. ஆ
எல்லாம் ஒரே வீட்டுல நாலு பேர் தலைகள் படுத்து நல்லா இருக்குது.
சரி, இந்த பிரியாணி உங்க கூட சேர்ந்து சாப்பிடலான்னு பார்த்தேன், முடியல.
ஆ ஆ
நீ போய் சாப்பிட்ட, எனக்கு எனக்கு சொல்லி வரணும். பிரியாணி பிரியாணி சாப்பிட்ட, அதான் அதான் பிரியாணி சாப்பிட்டேன், இந்த காசு பிரியாணி சாப்பிட்ட, ஓ எனக்கு நல்லா இருக்குதுப்பா, நீ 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 சொன்ன பிரியாணி நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிட்டேன்.
அதான் அதான் காலண்டரில் போட்டு விட்டிய. ஆ ஆ அத்தான் போட்டாலும் எல்லாம் மேட்டூர் வரலும் போட்டு விட்டிய.
சரி, நல்லா இருக்கியா?
ஆ
சரி, வேற வேலைக்கு போகலையா இன்னைக்கு?
எங் எங்கே வேலை கொடுக்குறீங்க?
வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்களா கொடுக்க மாட்டேங்கிறோம்.
ஆ எப்பா
கவர் மூவாயிரத்தி ஐநூறு கோடி பணம் இன்னும் வரல. மூணு மாதம் உனக்கெல்லாம் பணம் கொடுக்கல, தெரியலையே.
ஏப்பா நூறு நூ
நாங்களும் நாங்களும் வந்து கெஞ்சிற சண்டையே போடுறோம்.
ஆ
எங்கள் ஜி கே மணி சட்டமன்றத்தில் முந்தானத்தை ஒரே சண்டை, வேலை செஞ்சவங்களுக்கு கூலி கொடுங்க, வேலை செஞ்சவங்களுக்கு கூலி கொடுங்க, கூலி கொடுங்கன்னு கத்துறோம்.
ஆ ஆ பார்த்துட்டு தானே சட்டை
நாங்களும் தான்.
ஆ
எதுவும் நடக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? இப்போ முதல்ல என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி காலத்தில் கவர்மெண்ட்டே பணத்தை கொடுத்துவிட்டு அப்புறமேலும் வாங்கிக்குவாங்களாம்.
ஆ ஆ வாங்கிக்கோ.
இப்போ இவங்க வந்தால் தான் கொடுப்போங்கிறாங்க. ஏன் சார் சார் இப்போ இந்த மேடு ஏறி இறங்குதில்ல சார், இது எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்க?
ஆமாம்
ஒரு ஸ்கீம் போடலான்னு சொல்கிறீங்கல்ல?
சார், இதுவா இப்போ ஆனால் டெப்த்தாக போடணும் சார்.
ஆ
கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக தேவைப்படும். அங்கேருந்து வரணும்னா ஆழமாக போடணும். ரெண்டு மீட்டராவது ஆழம் போடணும். ரெண்டு மீட்டர் ரெண்டு பெரிய ட்ரெயினாக போடணும்.
ஓ ஓ ஓ
ஏன்னா அது பள்ளம் தான், நடுவில் தான் சார் மேடு.
பள்ளம் தான். ஆ அது அது தப்பு. இதுதான் ஈஸி. இது ரொம்ப ஆ டெப்த்து பண்ணா இது இப்போ பெரிய ப்ராஜெக்ட்பா.
ஆமாம், கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஹைவேஸுங்கிறது பெரிய டிபார்ட்மெண்ட்டுப்பா. இது இவங்களுக்கெல்லாம் குசூர் சமாச்சாரம் சார். இப்போ இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ சார் பண்ணியிருக்கோம்? ரெண்டு கோடியே
இதுவா சார்? ஆமாம், ரெண்டு தான் சார்.
இந்த இந்த இது ஒன்று எண்பது.
ஒன்று எண்பது வரும்.
ஆமாம்,
ஒன்று எண்பது ஒன்று அறுபது வரும்
இந்த ரவுண்ட் ஆனாலும் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி ரெண்டு முறை பேசணும் சட்டமன்றத்தில்.
ஆமாம், நான் உங்ககிட்டயே நான் கொடுத்தேன். நான் ஆக்சிடென்ட் ஆகி உங்ககிட்ட கூட அந்த வேகத்தில்.
ஆமாம், கொடுத்தேன் கொடுத்தேன். ஆமாம் ஆமாம். எனக்கு இன்னொன்று சார், இந்த கொல்லப்பட்டியில் மட்டும் ஒரு ரவுண்டானா போடணும் சார்.
சார். அடுத்து ப்ரொபோசல் கொடுத்துட்றேன்
ஆமாம் சார், ஏன்னா அது வந்து சார் பெரிய பாதிப்புங்க.
சார். நீங்கள் சார் உங்கள் தொகுதியை தானே கேட்குறோம், எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ப்ரொபோசல் அதான் கொடுக்குறோம்.
அமைச்சர் அந்த அளவுக்கு நம்ம மேலே பாசமாக இருப்பாரு.
ஆமாம்,
அண்ணா இன்னொன்றுண்ணா, இப்போ
இல்லை சார்.
இப்போ அலாட்மெண்ட் ஆனால்
இந்த நல்ல தண்ணி போணுச்சுன்னா
ம்
நம்ம கேட்குற அளவுக்கு பணம் கவர்மெண்டால் கொடுக்க முடியல. அதுதான் எது நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அதை எடுத்து பண்ணிக்கிட்டே வரோம்.
கொடுக்க முடியல. இல்லை, கவர்மெண்ட் இல்லைங்க, ஃபண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வர சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வர மாட்டேங்குது சார். அவங்க மட்டும் வச்சு நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிற மகாராஜ் இருந்துட்டாருன்னா நான் எதை கேட்டாலும் கொடுத்துட்டு வரேங்க.
அண்ணா அண்ணா இது பாருண்ணா, இது நல்ல தண்ணி பைப்புண்ணா இப்படி வந்துச்சு, உடஞ்சிருச்சு.
அதான் இந்த பைப்பு
எங்களுக்கு இந்த குறுக்க பண்ணி கொடுத்தா பண்ணி கொடுத்துருவோம்.
தலைவா, அந்த பைப்பை பைப்பு சமாச்சாரத்தை இவர் பண்ணி கொடுத்துறாரு.
ஆ இல்லை, இவர்
மோட்டர் மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துறோம். ம்
இது வேற இடம், நல்ல தண்ணி பார்க்க.
பர்மிஷன் நம்மளுக்கு வந்து குறுக்க வெட்டுறதுக்கு நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களா? நம்ம ஆ ஓகே சார், நம்ம குறுக்க கொண்டு வந்துடலாம், அப்படி போக தேவையில்ல.
அது இப்போ கொடுத்துருவேன் தபால் நான் பொறுத்து கொடுத்துட்றேன் பாருங்க.
சரி சரி.
நீங்கள் பண்ணும்போதே கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிக்கங்க.
ஆமாம்,
பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
அந்த இடத்துல எங்களுக்கு சுடுகாடு இருக்குது.
ஆ அதான் சொன்னான் தம்பி சொன்னான்.
ஐயா இந்த இந்த
சுடுகாடு இருக்குது.
ஆ
வரிங்க ஐயா, இந்த போட்டு இல்லைங்களா
ஏற்கனவே இப்போ அவங்க பாதியை நெருக்கி கட்டிட்டாங்க.
ஆ
மறுபடியும் மேப் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அது ஒதுக்கி விட சொல்கிறாங்க
எது எந்த யார் யார்?
ஆ, அதே ஆபீஸுங்க தான். ஆபீஸுங்க இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி வந்து
ஐயா. அந்த காம்பவுண்டு ஆஃபீஸ் காம்பவுண்ட் போட்டாங்க ஐயா, அதுக்கு பின்னாடி வரேன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
அந்த சுடுகாடு இல்லை, அதை வந்து இதை ஃபார்வேர்டு பண்ணுங்க ஐயா.
இப்போ நான் ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மறுபடியும் மேப் எடுத்துட்டு இருந்தாங்க.
நீ எனக்கு எழுதி கொடு, எழுதி கொடுத்துரு.
சரிங்க. ஆ
கண்ணா எழுதி கொடுத்து பார்த்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் கையெழுத்து வாங்கி.
பாப்பா பாப்பா எழுதி கொடு.
ஆ
பார்த்தானா? ஆ பார்த்துக்கலாம்.
சரிங்க சார்.
இல்லை இப்போ பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் மக்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டம் பண்ணிக்கிறேன். நான் பார்த்துட்டு செல்லுத்துட்டு பேசுகிறேன். அந்த அதுக்கு நம்பர் யார் நம்பரு? பாப்பா நம்பர். நான் பேசுகிறேன் பேசுகிறேன். சரி அம்மா கூட்டிகிட்டு ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வா பேசுகிறேன்.
இதுதான் இந்த ரோடு தான் சத்யநகர் ரோடு தான் கொடுத்தது.
சரி ஆமாம் ஆமாம் கொடுத்த கொடுத்த கொடுத்தேன் பேசிக்கிறேன்.
இன்னும் ஒன்று கொடுத்தேன். கலெக்டர் ஆஃபீஸ் இதே பேப்பர் தான் அந்த பேப்பர் போய் பார்த்தது.
இந்த பா பேசிக்கிறேன் பா ஆஃபீஸ் போகலாம் வா. வரட்டா மாமா? வரேம்மா வரேம்மா.
அண்ணா, அந்த இ ஒரு அந்த அம்மா வந்துச்சுல்ல, இந்த வாழ்ல அந்த சர்வீஸ் வேணும் வந்துச்சுல்ல, இவங்க வீடு தான்.
ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னும் அவ வந்து பார்த்துட்டு எதுவுமே பண்றல.
அது முடியாதுங்கிறானுங்களே, அது அது இந்த புறம்போக்கள் இருக்குது, இது வேணும்னு கேட்குறானுங்க.
இந்த அம்மா இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னா ஒன்றும்
சரி நான் வாங்கி தரேன் விடு, கொஞ்சம் பொறுத்துக்க கொஞ்சம் பொறுத்துக்க.
இதுதானே ரசீது ரசீது கொடுத்தாங்கண்ணா. வேறு உங்க அதான் நீங்கள் ரசீது உங்கள் உங்கள்
ரசீது போட்டியா?
அதெல்லாம் முப்பது வருஷமா இருக்கிறாங்கண்ணா.
வீடு தானே அது? அதே நைட்டில் அந்த பாம்பு போட்டுலாம் வரும்.
அதான் சரி நீ இப்போ ஆஃபீஸுக்கு வரட்டுப்பா, பா வரட்டு பேசிடலாம்ப்பா.
சரி சரிண்ணா.
கொஞ்சம் வரையும் ஆஃபீஸ் வரையா? ஆஃபீஸ் வரையா? வா போகலாம். சரி வரேம்மா, வரேண்ணா. வரேன் சார், ரொம்ப நன்றி சார்.
சார் நான் அனுப்பிச்சிடுறேன் சார்.
சார் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார்.
பார்த்துங்க இந்த இதை டெம்பரவரி சமாச்சாரத்தை இந்த டிச்சை தண்ணியை உடனே எடுத்து விட்ருங்க.
சரி நான் பார்த்துக்கிறேன்,
ஏன்னா சார் எல்லா தெருவும் நிற்கிது.
நான் பண்ணிடுறேன்
அப்புறம் அந்த பர்மனெண்ட் சொல்யூஷனுக்கு என்னென்னு பார்த்துங்க.
நான் இதையும் கொஞ்சம் இப்படி பண்ணி விட்ருங்க.
நான் பண்ணிக்கிறேன். சரி
மழை இப்போ அடுத்த மாதம்லாம்
ஆமாம் ஆமாம்
சரி ஒரே நிமிஷம் சார்.
வச்சா நம்பி போயிடும்.
எம்எல்ஏ சொல்லி அஞ்சே நிமிஷம் பார்த்து வாங்கி போகிறேன்.
பேசுகிறேன். ஏன் சார் ஏன் சார் இந்த மழைகளை மழைகளை வந்தால் உள்ளே போயிடப்போ சார், பார்த்துங்க சார் கொஞ்சம். ஆ பார்த்துங்க சார்.
இல்லை இல்லை அது நான் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கிறேன் சார்.
நன்றி சார்.
சரி.
ஆ சார் வரட்டுமா? வரேன் வரேன் சாமி, வரேன்.